நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்திய ராணுவம் வந்து China வுக்கு ஒரு மிகப்பெரிய சவால் ஒன்று விட்டுருக்காங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ராணுவம் வந்து அதிரடி அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா China வை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க India. China அப்படியே அரண்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லணும். இதை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அனைத்து விதமான சவால்களையும் எதிர்கொள்ள இந்திய ராணுவம் வந்து தயாராக இருக்கு அப்படின்னு ராணுவ தளபதியான உபேந்திர திவேதி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. ராணுவத்துடைய தளபதியாக இருந்த மனோஜ் பாண்டேயுடைய பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில புதிய ராணுவ தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திர திவேதி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிலையில தான் செய்தியாளர்களிடம் நேற்று அவர் என்ன சொன்னார்னா, நாட்டுடைய பாதுகாப்பு தொடர்பான விஷயங்கள்ல ராணுவம் வந்து சமரசம் செய்து கொள்ளாது. நாட்டுக்கு எதிராக எழும் அனைத்து விதமான சவால்களையும் எதிர்கால சவால்களையும் சந்திக்கிறதுக்கு இந்திய ராணுவம் வந்து தயாராக இருக்கிறாங்க. அந்த சவால்களை சமாளிக்கும் அளவுக்கு India கிட்ட படைத்திறன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்திய ராணுவத்தை வழிநடத்தும் மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. இது எனக்கு பெருமை அளிக்குது. இந்திய ராணுவத்துடைய பெருமை மிக்க பாரம்பரியம், நமது ராணுவ வீரர்களுடைய தியாகம் மற்றும் பங்களிப்பு வந்து பெருசு. பணியில் ஈடுபட்டிருந்த போது உயிர் தியாகம் செஞ்ச வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துறேன். நவீன ஆயுதங்கள் மற்றும் புதிய தொழில்நுட்பத்துடன் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு ஆயுதம் வழங்குவதன் மூலம் போர் முறைகளையும் யுத்திகளையும் மேம்படுத்த வேண்டும். இந்திய ராணுவம் வந்து நவீனமயமாக்கல் பாதையில மிக சிறப்பான முறையில முன்னேறிட்டு வராங்க. இந்திய ராணுவம் திறமையான முறையில செயல்படுறாங்க. அனைத்து விதமான சவால்களையும் சமாளிக்கும் திறன் நம்ம கிட்ட இருக்கு. 2047ஆம் ஆண்டுக்குள்ள வளர்ச்சியடைந்த தேசத்தை கட்டியெழுப்புவதில் நாம் ஒரு முக்கிய தூணாக மாற முடியும். இந்திய ராணுவம் கடற்படை மற்றும் விமானப்படை இடையே சிறந்த ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த முயற்சி செய்வேன் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி ராணுவ துணை தளபதியாக உபேந்திர திவேதி அவர்கள் பொறுப்பேற்றார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் China வுக்கு எதிராக என்ன மாதிரியான சவால்கள் இருந்தாலும் சரி, China எப்படிப்பட்ட தாக்குதல்களை நடத்தினாலும் China வை ஓட ஓட விரட்டி அடிக்கிறதுக்கு நம்முடைய இந்திய ராணுவம் வந்து தயாராக இருக்காங்க. China ஏதாவது சேட்டை பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த பாடம் புகட்டுறதுக்கு இந்திய ராணுவம் ஆயுதங்களோட 24 மணி நேரமும் கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னும், இது மட்டும் இல்லாமல் China வுக்கு சரியான ஒரு பாடத்தை புகட்டுவாங்க. இனிமேலும் China வந்து India கிட்ட வாலாட்டுச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு ஏற்படும். இதுக்கு முன்னாடி அதாவது கடந்த 2020 பார்க்காத ஒரு மிகப்பெரிய பேரிழப்பை China சந்திக்க நேரிடும் அப்படின்னு புதிய ராணுவ தளபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான தகவலும், அதுவும் வரலாற்றிலேயே இந்திய ராணுவ வரலாற்றிலேயே இது வந்து முதல் முறையாக நடந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்திய ராணுவ தளபதியாக புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் உபேந்திரா திவேதியும் கடற்படை தளபதியாக இருக்கும் தினேஷ் திரிபாதியும் பள்ளி பருவ நண்பர்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ஸ்கூல்ல ஒன்னா படிச்சவங்க இந்திய பாதுகாப்பு படையில மிகப்பெரிய பொறுப்புகள்ல ஒரே சமயத்துல வகிப்பது இந்திய ராணுவ வரலாற்றிலேயே இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவில் ராணுவம், கடற்படை, விமானப்படை அப்படின்னு முப்படைகள் இருக்கு. முப்படைகளுக்கு தலைமை தளபதி போக தனித்தனியாக ஒவ்வொரு படைக்கும் தளபதிகள் இருக்காங்க. நம் நாட்டுடைய ராணுவ தலைமை தளபதியாக பதவி வகித்த ஜெனரல் மனோஜ் பாண்டே பதவிக்காலம் நிறைவடைஞ்சிச்சு. இதனையடுத்து ராணுவ துணை தளபதியாக இருந்து வந்த லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திரா திவேதி நாட்டுடைய 30வது ராணுவ தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டார். உபேந்திர திவேதி காலாட்படை டைரக்டர் ஜெனரல் உள்ளிட்ட பல முக்கிய பொறுப்புகளை வகிச்சிருக்கிறாரு.
லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திரா திவேதி 1984ஆம் ஆண்டு இந்திய ராணுவத்துடைய ஜம்மு காஷ்மீர் ரைபிள்ஸ்ல வந்து நியமிக்கப்பட்டார். அதே போல கடற்படை தளபதியாக இருந்த அட்மிரல் ஆர் ஹரிகுமார் அவர்கள் கடந்த ஏப்ரல் மாதம் பணி நிறைவு பெற்றார். இதனையடுத்து கடற்படை துணை தளபதியாக பணியாற்றி வந்த வைஸ் அட்மிரல் தினேஷ்குமார் திரிபாதி அவர்கள் கடந்த ஏப்ரல் 30ஆம் தேதி கடற்படை தலைமை தளபதியாக நியமனம் செய்யப்பட்டார். ஒரு சில மாத இடைவெளியில கடற்படை மற்றும் ராணுவத்திற்கு புதிய தளபதிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ராணுவத்தில் உயர் அதிகாரிகள் ஓய்வு பெறும்போது புதிய அதிகாரிகள் நியமிக்கப்படுவது வழக்கமான ஒண்ணுதான். ஆனால் தற்போது ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் என்னன்னா, இந்திய ராணுவ தளபதியாக பொறுப்பேற்றிருக்கும் உபேந்திரா திவேதியும் கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷும் பள்ளி பருவத்தில் ஒன்றாக படிச்சவங்க. அதுவும் ஒரே கிளாஸ்ல 5ஆம் வகுப்பு படிச்சிருக்காங்க. வரிசை எண் கூட பாத்தீங்க அப்படின்னா 931, 938 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளி பருவ தோழர்களான இருவரும் 50 ஆண்டுகள் கழித்து ராணுவத்தில் உயர் அதிகாரிகளாக ஒரே சமயத்தில் பதவி வகிக்கிறாங்க. இது மிகவும் அரிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. அதே போல நம்முடைய இந்திய ராணுவ குழு வந்து தாய்லாந்துக்கு அதிரடியாக புறப்பட்டு போயிருக்காங்க. தாய்லாந்து நாட்டு ராணுவத்துடன் கூட்டு ராணுவ பயிற்சியில் ஈடுபடும் நோக்கத்துல இந்திய ராணுவ குழு அந்த நாட்டுக்கு புறப்பட்டிருக்கு. இது தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, India தாய்லாந்து கூட்டு ராணுவ பயிற்சிக்கான மைத்ரியின் 13வது பதிப்புல பங்கேற்பதற்காக இந்திய ராணுவ குழுவினர் நேற்று புறப்பட்டு போனாங்க. இந்த பயிற்சி ஜூலை 1 முதல் 15 வரைக்கும் தாய்லாந்துடைய தக் மாகாணத்தில் இருக்கும் வச்சிராபிரகான் கோட்டையில நடத்த திட்டமிட்டிருக்காங்க. இதே பயிற்சியின் கடைசி பதிப்பு 2019 செப்டம்பர் மாதத்துல மேகாலயாவுடைய உம்ரோயில வந்து நடத்தப்பட்டுச்சு. 76 வீரர்களை கொண்ட இந்திய ராணுவ படைப்பிரிவுல முக்கியமாக லடாக் சாணர்களின் ஒரு பட்டாலியன், பிற ஆயுதங்கள் மற்றும் படைப்பிரிவுகளைச் சேர்ந்த வீரர்கள் இடம்பெற்றிருக்காங்க அப்படின்னும், ராயல் தாய்லாந்து ராணுவ பிரிவில் முக்கியமாக 1வது பட்டாலியன் 4வது படைப்பிரிவின் 14வது காலாட்படை படைப்பிரிவை சேர்ந்த 76 வீரர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் மைத்ரி பயிற்சியின் நோக்கம் India மற்றும் தாய்லாந்து இடையே ராணுவ ஒத்துழைப்பை வளர்ப்பதாகவும், ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் 7வது அத்தியாயத்தின் கீழே வனம் மற்றும் நகர்ப்புற சுற்றுச்சூழல்ல கிளர்ச்சி, பயங்கரவாத நடவடிக்கைகளை ஒடுக்குவதில் ஒருங்கிணைந்த திறன்களை இந்த பயிற்சி மேம்படுத்தும் அப்படின்னும், மேலும் இந்த பயிற்சி வந்து உயர் அளவிலான உடல் தகுதி, கூட்டு திட்டமிடல் மற்றும் கூட்டு யுத்திகளில் கவனம் செலுத்தும். கூட்டு செயல்பாட்டு மையத்தை உருவாக்குதல், புலனாய்வு மற்றும் கண்காணிப்பு மையத்தை நிறுவுதல், ட்ரோன்கள் மற்றும் எதிர் ட்ரோன் அமைப்புகளை பயன்படுத்துதல், தரையிறங்கும் இடத்தை பாதுகாத்தல், சட்டவிரோத கட்டமைப்புகளை இடிப்பது உள்ளிட்ட நடவடிக்கைகள் பயிற்சியின் போது மேற்கொள்ளப்பட வேண்டிய யுக்திகள்ல அடங்கும். கூட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான தந்திரோபாயங்கள், நுட்பங்கள் மற்றும் நடைமுறைகளில் இரண்டு தரப்பினரும் தங்களுடைய சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்ள மைத்திரி பயிற்சி உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி இரண்டு நாட்டு வீரர்களுக்கும் இடையே பரஸ்பர சுறுசுறுப்பு, நல்லிணக்கம் மற்றும் தோழமையை மேம்படுத்தும் அப்படின்னும் நம்முடைய பாதுகாப்பு அமைச்சகம் வந்து ஒரு அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. இதைத் தொடர்ந்து China வை வந்து அடிச்சு நொறுக்கியிருக்காங்க India. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை, அதாவது PLI, production linked incentive அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த PLI திட்டங்கள் நாட்டுடைய உற்பத்தி, வேலைவாய்ப்பு மற்றும் ஏற்றுமதியில குறிப்பிடத்தக்க வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றி இருக்கு. 2020ஆம் ஆண்டுல ஆத்ம நிர்பார் பாரத், சுயசார்புடைய India அப்படிங்கிற நோக்கத்துல பிரதமர் Modi அவர்கள் உருவாக்கிய ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ்ஸ் வந்து இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுச்சு. 14 துறைகளில் நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்த PLI உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை அப்படிங்கிற PLI திட்டத்தினால இந்த மொபைல் உற்பத்தியும் ஏற்றுமதியும் வரலாறு காணாத வளர்ச்சியை கண்டிருக்கு. சர்வதேச வர்த்தக மையத்தின் அறிக்கையின்படி பார்த்தோம்னா இந்த ஆண்டு சீனா மற்றும் வியட்நாமிலிருந்து மொபைல் போன் ஏற்றுமதி வந்து 2.78% மற்றும் 17.6% குறைஞ்சிருக்கு அப்படின்னும், அதே நேரத்தில் இந்தியாவுடைய ஏற்றுமதி 40% உயர்ந்திருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சீனா மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளில் மொத்தமாக $9.4 பில்லியன் ஏற்றுமதி குறைந்துள்ள நிலையில மொத்த சரிவுல கிட்டத்தட்ட 50% India வந்து கைப்பற்றியிருக்காங்க அப்படிங்கிறத அந்த அறிக்கை வந்து சுட்டிக்காட்டிருக்காங்க. இந்த PLI திட்டத்தின் கீழே ஆப்பிள் நிறுவனம் ஐபோன் உற்பத்தி சாதனங்களை தயாரிக்கிறாங்க. ஃபாக்ஸ்கான், பெகட்ரான் மற்றும் விஸ்ட்ரான் ஆகிய தொழிற்சாலைகளில் ஆப்பிள் ஐபோன்களே உற்பத்தி செய்யப்படுது. இதனால இந்தியாவிலிருந்து கடந்த 2 ஆண்டுகளில் ஆப்பிள் ஐபோன் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி 2 மடங்காக அதிகரிச்சிருக்கு. மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட தரவுகளின்படி பார்த்தோம்னா நடப்பு நிதியாண்டில், அதாவது இந்த ஆண்டு இருக்குல்ல, இதுல வந்து ஆப்பிள் ஐபோன் உற்பத்தி வந்து 14 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிச்சிருக்கு. அதே நேரத்தில் ஐபோன் ஏற்றுமதி வந்து 10 பில்லியன் அமெரிக்க டாலராக கூடியிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய மொபைல் போன் ஏற்றுமதி 15.6 பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்துச்சு. இதில் 65% ஐபோன் ஏற்றுமதியாக இருக்கு. இந்த ஆண்டு ஐபோன் ஏற்றுமதி 29 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. மேலும் ஐபோன் ஏற்றுமதி இந்தியாவுடைய மின்னணு ஏற்றுமதியில 3ல் 1 பங்கை விட அதிகமாகும். இப்படி சீனாவுக்கு அப்புறம் ஐபோன்களுக்கான இரண்டாவது உற்பத்தி தளமாக India உருவாகி இருக்காங்க. மேலும் சர்வதேச மொபைல் போன் சந்தையில India முக்கிய பங்கு வகிக்குது. அமெரிக்காவுடைய பொருளாதார தடைகள் மற்றும் ஹூவாய் போன்ற சில சீன நிறுவனங்களுடைய தொழில்நுட்ப தயாரிப்புகளுக்கு தடை ஆகிய காரணங்களால சீனாவுடைய மொபைல் ஏற்றுமதி வெகுவாக பாதிப்படைஞ்சிருக்கு. சீனாவுடைய இந்த உற்பத்தி சக்திக்கு India வந்து மாற்றாக உருவெடுத்து வளர்வது சீனாவுக்கு பெரும் கவலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பொருளாதார வல்லுநர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. கடந்த ஒரு சில வருடங்கள்ல இந்தியாவுடைய அபரிவிதமான வளர்ச்சி வந்து சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, காசா மீது தீவிர போரை தொடங்கி 250 நாட்களுக்கு மேலாகியுள்ள நிலையில இந்த போர்ல இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய தோல்வியை எதிர்கொண்டிருக்கு அப்படின்னு சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் பாலஸ்தீனத்துடைய காசா பகுதி இஸ்ரேல் ராணுவத்துடைய கட்டுப்பாட்டில் இருந்துட்டு வருது. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து ஹமாஸ் அப்படிங்கிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மேல ஏவுகணை தாக்குதலை நடத்தினாங்க. போர்ல இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 40,000க்கும் அதிகமான காசா மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. மேலும் காசா பகுதி வந்து ஏறத்தாழ தரைமட்டமாயிருச்சு அப்படின்னு கூட நாம சொல்லலாம். போர் தொடங்கி கிட்டத்தட்ட 270 நாட்கள் ஆகியுள்ள நிலையில இந்த போருடைய நோக்கத்தை இஸ்ரேல் நிறைவேற்றி இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இதற்கான பதிலை இஸ்ரேலுடைய செய்தி தொடர்பாளர் ரியர் அட்மிரல் டேனியல் ஹகாரி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது ஹமாஸ் அப்படிங்கிறது ஒரு சிந்தனை, ஹமாஸ் அப்படிங்கிறது ஒரு கட்சி, இது மக்களுடைய இதயங்கள்ல வேரூன்றி இருக்கு. ஹமாஸை ஒழிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறது தவறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. போர் தொடங்கி 8 மாதங்களுக்கு அப்புறம் இஸ்ரேல் வந்து இதை ஒப்புக்கொண்டிருக்காங்க. ஹமாஸுடைய சுரங்கப்பாதைகள், அதன் முன்னணி வீரர்கள் மற்றும் தலைவரை அழித்து அவர்களுடைய பிடியில் இருக்கும் 240க்கும் மேற்பட்ட பணைய கைதிகளை மீட்க இஸ்ரேல் வந்து திட்டமிட்டிருந்தாங்க. ஆனா 8 மாதங்கள் ஆனதுக்கு அப்புறமும் இந்த இலக்கை வந்து எட்ட முடியாமல் இஸ்ரேல் திணறிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் உண்மையான நெருக்கடி இது அல்ல. ஹமாஸ் மீதான தாக்குதலை தொடங்கியதுக்கு அப்புறம் இஸ்ரேலுடைய வடக்கு பகுதி ஹிஸ்புல்லா படைகளால் தாக்கப்பட்டுச்சு. பதிலுக்கு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாலும் அதை தொடர்ச்சியாக நடத்த முடியல. அதனால வடக்கு இஸ்ரேலிருந்து சுமார் 60,000 இஸ்ரேலியர்கள் வந்து இடம்பெயர்ந்தாங்க. ஹமாஸ் மீதான போர் நிறுத்தப்படும் வரைக்கும் எங்க தாக்குதல் வந்து ஓயாது அப்படின்னு ஹிஸ்புல்லா வந்து ஏற்கனவே தெரிவிச்சிருந்தாங்க. அதனால 60,000 இஸ்ரேலியர்களை மீண்டும் அவர்களுடைய சொந்த இடத்துக்கு நெத்தன்யாகு அரசால போக சொல்ல முடியாது. அதே போல மற்றொரு சிக்கல் ஈரான். இஸ்ரேல் ஹமாஸுடனான போரை தொடங்கும் போதே ஹமாஸையும் தாக்குவது அதன் கூட்டாளிகளையும் தாக்குவது அப்படின்னு முடிவெடுத்து களத்துல இறங்கினாங்க. அப்படிதான் கடந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி டமாஸ்கஸில் இருக்கும் ஈரானுடைய தூதரக வளாகத்தின் மீது இஸ்ரேல் வந்து தாக்குதலை நடத்தினாங்க. இந்த தாக்குதலில் ஈரானுடைய மூத்த ராணுவ ஜெனரல்கள் கொல்லப்பட்டாங்க. இதற்கு பதிலடியாக ஈரான் வந்து மூர்க்கமான தாக்குதலை தொடுத்தாங்க. இதை வந்து இஸ்ரேல் சற்றும் எதிர்பார்க்கல. இந்த தாக்குதல் தொடர்ந்தால் கடந்த 1973 இஸ்ரேல் கட்டமைச்சு வச்சிருக்கும் அயன்டோம் உள்ளிட்ட பாதுகாப்பு அம்சங்கள் தவிடு பொடியாகிடும். அதனால இந்த சம்பவம் இஸ்ரேலுக்கு பேக் ஃபயரா மாறிடுச்சு. அதே போல அரபு நாடுகளுடனான இயல்பான உறவு இந்த போரின் மூலம் பாதிக்கப்பட்டிருக்கு. கடந்த 2020ஆம் ஆண்டு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட அரபு நாடுகளுடன் ஒரு புரிதல் ஒப்பந்தத்தை இஸ்ரேல் போட்டிருந்தாங்க. இது மேலும் விரிவடைஞ்சிருந்துச்சுன்னா இஸ்ரேலுடைய வளர்ச்சிக்கு வந்து உதவி இருக்கும். ஆனா போர் வந்து இதை சொதப்பிருச்சு. இதனால இஸ்ரேல் வந்து ஹமாஸ் மீதான தாக்குதல்னால பெரும் பாதிப்புகளை சந்திச்சிருக்கு அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்களை, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.